வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எண்பத்தி ஆறு எழுபத்தி எட்டு முப்பத்தி எட்டு எண்பது நாலு நம்பர் தான் கிடைச்சிது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result முந்நூற்றி ஏழு அறுநூற்றி பதினேழு. அறுநூற்றி பதினேழுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்றா நம்பர் கொடுத்துருந்தோம். board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஒன்றா நம்பர் நமக்கு ஒரு அற்புதமாக வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதேமாதிரி பி போர்ட்லேயே ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். நமக்கு ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. ஒன்றாம் நம்பர் வந்து கரெக்டாக board மாறாமல் பாஸ் ஆயிருச்சு. இன்னொரு ஆறாம் நம்பர் நமக்கு போனஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து board சேஞ்ச் ஆகி உட்காந்துருக்கு. ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக நீங்கள் ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் சி போர்டில் தான் ஏழாம் நம்பர் வரும்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா ஏழாம் நம்பர் ரொம்ப நாளாக பெண்டிங் இருந்துச்சு. அது ஒரு அற்புதமாக ஒரு மாஸ்கிட் நம்ம சொல்லி வச்சு நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பாருங்கள், ஜஸ்ட் மிஸ் தான். டெய்லியுமே இந்த கடந்த பத்து பதினஞ்சு நாளாக பார்த்துட்டீங்கன்னா தொடர்ந்து எல்லா நாளுமே ஒவ்வொரு நம்பரில் தான் நமக்கு த்ரீ டிஜிட் போயிட்டு இருக்கு. இன்றைக்கி result அறுநூற்றி பதினேழு, நம்ம அறுநூற்றி முப்பத்தி ஏழு கொடுத்துட்டோம். இன்றைக்கும் பி போர்டில் சொதப்பிட்டோம். பி போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு, நான் மூணாம் நம்பர் வச்சிட்டேன். அந்த பி board மட்டும் சொதப்பாமல் இருந்தால் இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஏசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். அந்த பி போர்டில் சொதப்பினதுனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்ம மிஸ் ஆகி போச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் work க்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து சி போர்டில் ஒன்றாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ரெண்டுமே ரொம்ப லாங் டைமில் பெண்டிங்கில் இருந்துச்சு. அதில் சி போர்டில் ஏழாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம வின் பண்ணிட்டோம். ஏன்னா இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினேழு, அறுநூற்றி பதினேழுக்கு ஏழாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி. நம்ம ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் டார்கெட் பண்ணோம், சி போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் டார்கெட் பண்ணோம். ஆனால் வந்தது ஒன்றாம் நம்பர் பி போர்டில். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி அறுநூற்றி பதினேழு இன்றைக்கி result நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக நம்ம ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கிறோம். ஏபிபிசிஏசியில் அறுபத்தி ஒன்று ஏபி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதோட பவர் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக ரெண்டில் ஒரு நம்பர் வரும்னு சொன்னோம். ரெண்டு நம்பருமே வந்துருச்சு. ஆல் இந்த பெஸ்ட்டு பிசி பெஸ்ட் போர்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா board மாறாமல் ஒரு வெற்றி நமக்கு ஒன்றாம் நம்பர். ஓகேங்களா? பி போர்டில் ஒரு தில்லுக்கு தில்லு நமக்கு board மாறாமல் ஒரு வெற்றி கிடைச்சிருக்குது. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா board மாறி ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? நம்ம பிசியில் கொடுத்தது ஏ போர்டில் வந்து board மாறி உட்காந்துருச்சு இன்றைக்கி. ஓகேங்களா? மொத்தத்தில் நம்ம பிசியில் கொடுத்த ரெண்டு நம்பர் அழகாக வின்னிங் வந்திருக்கு. Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். ஒரு பிசி பாஸ் பண்ணிடுவோம் அப்படின்னா த்ரீ டிஜிட் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். இந்த கடந்த பத்து நாளாகவே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு நம்பரில் தான் எனக்கு த்ரீ டிஜிட் போயிட்டு இருக்கு. பாருங்கள், இன்றைக்குமே மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி result பாருங்கள், அறுநூற்றி பதினேழு இன்றைக்கி அடித்தாங்க. நம்ம அறுநூற்றி முப்பத்தி ஏழு கொடுத்துட்டோம் பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். அந்த பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் வச்சுட்டேன். ஆனால் வந்தது ஒன்றாம் நம்பர். நம்ம மூணாம் நம்பர் வச்சதுனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. இன்றைக்கி result அறுநூற்றி பதினேழுக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி நமக்கு த்ரீ டிஜிட் கையை விட்டு போயிடுச்சு.
ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் work க்கு நல்ல ஒரு வெற்றியும் கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்வர்ண கேரளம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் நாலு. ஓகேங்களா, அதுக்குண்டான guessings தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் இருக்கும், ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம நம்ம போடுற டெய்லி போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. அதனால் வந்து ஆளுங்கிற பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போல் ஒன்று வந்து முப்பது நாள், மூணு வந்து பதினாலு நாள், சைபர் வந்து பத்தொம்போது நாள், ஒன்பது வந்து பதினோரு நாள் ஆகுது. நாளைக்கு நம்ம கணக்கு கணக்கு பிரகாரம் ஒரு ஒன்றாம் நம்பர் அல்லது ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் எட்டு வந்து அறுபத்தாறு நாள், ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஒன்பது வந்து இருபத்தாறு நாள், ஏழு வந்து இருபத்தஞ்சு நாள், நாலு வந்து பத்து நாள், மூணு வந்து பதினோரு நாள் ஆகுது. பி போர்டை பொறுத்தவரையும் ஒரு ஏழு வரலாம் அல்லது ஒன்பது வரலாம். ஓகேங்களா? சி போர்டில் ஒன்று வந்து நாற்பத்தெட்டு நாள், நாலு வந்து முப்பத்தெட்டு நாள், ரெண்டு வந்து பதினஞ்சு நாள், ஆறு வந்து பத்து நாள், ஒன்பது வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டை பொறுத்தவரைக்கும் நாளைக்கு ஒன்று அல்லது ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துருவோம். எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ஒன்பது, எழுபத்தி எட்டு, எண்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு, பத்தொம்போது, பதினெட்டு, எண்பத்தி ஒன்று, பத் தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூத்தெட்டு, எண்பத்தொம்போது, பத்து, சைபர் ஒன்று அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று பதினெட்டு எண்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த guessing-ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நேற்று அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு ஒன்று நம்பர் அல்லது ரெண்டு நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் நான் ஏழாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து திரும்ப வந்து ரிட்டன் ஒரு நம்பர் கொண்டு வருவாங்க அப்படின்னு நம்ம கணக்கில் வருது. ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இது நம்ம கணக்கில் மெத்தேடில் இப்படி தான் எல்லா இடத்துலையும் வருது. ஆல் போர்டு பொறுத்து நாளைக்கு ஏழு ஒன்று இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே நம்பர் அடித்த நம்பரே திரும்ப வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது. ஸோ ஒன்பது எட்டு தான் இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பிசியில் ரெண்டுமே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாற ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒன்பது அல்லது எட்டுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இல்லை ரெண்டு நம்பருமே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, எட்நூற்றி பத்தொம்பது, தொள்ளாயிரத்தி பதினெட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, எட்நூற்றி தொண்ணூத்தொன்று, எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, நூற்றி தொண்ணூத்தெட்டு, நூற்றி எண்பத்தொம்பது, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கிறோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே நண்பர்களே, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.